ஹலோ அண்ட் வணக்கம் மக்களே. இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னா ஒரு சிவன் கோயிலுக்கு தாங்க போயிட்டுருக்கோம். இந்த சிவன் கோயிலுக்குன்னே மிகப்பெரிய சிறப்பு ஒன்று இருக்குது. அது என்னன்னு நிறைய பேருக்கு தெரியாது. அதை பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த கோயில் நம்ம ராஜவல்லிபுரத்துலேருந்து 1.5 கிலோமீட்டர் தூரத்தில் பச்சை பசேன்னு வயல்வெளிகளுக்கு நடுவில் இருக்கிற நம்மளுடைய செப்பரை நடராஜர் கோயில். அவர் தான் உலகில் முதலில் உருவாக்கப்பட்ட நடராஜர். இதுக்கு பின்னாடி பெரிய ஒரு கதையே இருக்குங்க. அந்த கதை என்னங்கிறதையும் இந்த வீடியோல பார்க்க போறோம். tirunelveli மக்கள் நீங்க ஒரு ரிலாக்ஸேஷனுக்காக பக்கத்துல எங்கேயாவது போயிட்டு வரலாம்னு நினைச்சீங்க அப்படின்னா இந்த இடத்த கண்டிப்பா சூஸ் பண்ணுங்க. நீங்க ஒரு ஆஃப்டர்நூன் மாதிரி ஒரு லஞ்ச் பேக் பண்ணிட்டு ஃபேமிலியா வந்தீங்க அப்படின்னா வர்ற வழியிலே பச்சை பசேன்னு அந்த வயல்வெளிகளுக்கு மத்தியில கொஞ்சம் நேரம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு கோயில் பக்கத்துல இருக்கிற நம்ம தாமிரபரணி ஆத்துலயே நல்லா ஜாலியா குளிச்சுட்டு கோயிலோட வெளி பிரகாரத்துல உட்கார்ந்து அழகா சாப்பிட்டுட்டு அப்படியே நம்ம நடராஜரையும் வணங்கிட்டு ஈவினிங்கே நீங்க வீட்டுக்கு போயிடலாம். பொதுவாகவே மக்கள் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் என்ன அப்படின்னா நம்ம சிதம்பரத்துல இருக்கிற நடராஜர் தான் முதலில் உருவாக்கப்பட்ட நடராஜரை நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா உண்மை அது இல்லைங்க. நம்ம சிதம்பரத்துல இருக்கிற நடராஜரும் சரி, இப்போ நம்ம பார்க்க வந்திருக்கிற நடராஜரும் சரி, ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஆனந்த நடராஜர் வடிவத்துல தாங்க இருக்காங்க. சிவபெருமான் பார்த்தீங்கன்னா 5 சபைகள்ல நடனமாடி இருக்காரு. அது என்ன அப்படின்னா சிதம்பரத்துல கனக சபை, திரு ஆலங்காட்டுல உள்ள ரத்தின சபை, மதுரையில இருக்கிற வெள்ளி சபை, குற்றாலத்துல இருக்கிற சித்திர சபை, tirunelveli யில பார்த்தீங்கன்னா தாமிர சபை. இந்த தாமிர சபை பார்த்தீங்கன்னா 2 இடத்துல இருக்கு. நம்ம tirunelveli யில உள்ள நெல்லையப்பர் ஆலயத்துல இருக்கிற நடராஜர் சிலை மற்றும் செப்பறை கோயில்ல இருக்கிற நடராஜர் சிலை. நம்ம எல்லாருக்குமே தெரியும் சிவபெருமான் ஒரு பெரிய டான்சர் அப்படின்னு. சிதம்பரத்துல இருக்கிற நடராஜர் சிலையும் நம்ம செப்பறையில இருக்கிற நடராஜர் சிலையும் ஒரே மாதிரி இருக்கிறனால இந்த கோயிலுக்கு செப்பறை அழகிய கூத்தருங்கிற பேர் வந்திருக்குங்க. இவ்வளவு நடராஜர் சிலை பார்த்தீங்கன்னா தெற்கு பார்த்து அமைக்கப்பட்டனால அந்த தெற்கு வாசலுமே பிரம்மாண்டமான கற்சிலைகளால வடிவமைக்கப்பட்டிருக்கு. இந்த கோயில் முழுவதுமே பார்த்தீங்கன்னா நிறைய கற்சிலைகள் இருக்கு. தெற்கு பக்க வாசல்ல பிரம்மாண்டமான ஒற்றை கல்லாலான கற்சிலைகள் நிறைய வச்சிருக்காங்கங்க. இந்த நடராஜர் சிலை எப்படி உருவாக்கப்பட்டதுங்கிற கதையை பார்ப்போமா? சோழ நாட்டில் இரண்யவர்மன்கிற மன்னன் வெப்பு நோய்ங்கிற வியாதியால ரொம்ப கஷ்டப்பட்டு வந்திருக்காரு. அதை சரி செய்ய முடியாம காட்டுல ரொம்ப அலைஞ்சு திரிஞ்சு இருந்திருக்கும் போது காட்டுல தவம் பண்ணிக்கிட்டு இருந்த நம்ம பதஞ்சலி மற்றும் வியாக்கியபாத முனிவர் 2 பேர்ட்டையும் போய் இந்த நோய்க்கான தீர்வு கேட்டிருக்காங்க. 2 பேரும் பக்கத்துல உள்ள குளத்தை காட்டி இந்த குளத்துல நீராடி வந்த அப்படின்னா அந்த நோய் உனக்கு சரியாயிடும் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரியே அவருடைய நோயும் குணமாயிட்டு வர்றதை அவர் பாக்குறாரு. அதை பார்த்து ஆச்சரியம் அடைஞ்ச அந்த மன்னன் வந்து இது எப்படி நடந்ததுன்னு கேட்கும்போது இந்த தடாகத்துல சிவபெருமான் தினமும் நடனமாடிட்டு இருக்கிறதா 2 முனிவரும் சொல்றாங்க.
அதை பார்க்கணும்னு இந்த மன்னனும் தவம் இருக்காரு. அவர் கண்ணிலையும் சிவபெருமானோட நடனம் தெரிகிறது. அதை வந்து ஒரு ஓவியமா வரைஞ்சி இதை ஒரு சிலையா வடிப்போன்னு அவருக்கு ஒரு ஆசை வருது. நமச்சிவாய முத்து அப்படிங்கிறவர்கிட்ட சிலை வடிக்க சொல்றாரு. சிலையெல்லாம் செஞ்சு முடிச்ச பிறகு பார்த்தோம் அப்படின்னா அந்த சிலையில வந்து அதிகபட்சம் செம்பாலையும் குறைந்தபட்சம் தங்கத்தாலையும் இருக்கிற மாதிரியாக தெரியுது. அந்த சிலையை பார்த்து பெருசா திருப்தி அடையாத மன்னன் மறுபடியும் சிலை செய்ய சொல்றாரு. அந்த சிலை தான் முழுவதும் தங்கத்தால செய்யப்பட்டு இப்போ நம்ம சிதம்பரத்துல இருக்கிற நடராஜர் சிலை. இந்த முதல்ல செஞ்ச நடராஜர் சிலையை எங்க வைக்கலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும் போது அவரோட கனவுல சிவபெருமான் தோன்றாருங்க. தாமிரபரணி ஆற்றங்கரையோட நீ நடந்து போன அப்படின்னா தெற்க பார்த்து உனக்கு அதற்கான இடம் கிடைக்கும் அப்படின்னு கனவுல சொல்றாரு. சிவபெருமான் சொன்னதை கேட்டு நடராஜர் சிலையையும் காந்திமதி அம்மாளோட சிலையையும் தூக்கிட்டு வாராரு. இந்த கதை ஒரு பக்கம் இருக்க, இந்த செப்பறை கோயில் எப்படி உருவாச்சு அப்படிங்கறதுக்காக தனி கதை ஒண்ணு இருக்குங்க. மணப்படைங்கிற கிராமத்துல இருக்க மகாராஜா ஒருத்தர் தினமும் நெல்லையப்பரை வழிபட்டுட்டு அதுக்கப்புறம் தான் காலை உணவே சாப்பிடுவாராம். ஒரு சமயம் tirunelveli யில அதிக மழையினால வெள்ளம் வந்ததுனால அவர் நெல்லையப்பரை வழிபட முடியலையாங்க. அவரை பார்க்காம சாப்பிட மாட்டேன்னு இந்த மன்னனும் விரதம் இருந்து வந்திருக்காரு. அவரோட கனவுலையும் சிவபெருமான் தோன்றி, நீ என்ன பார்க்க வர வேண்டாம், நீ இருக்கிற இடத்துல எனக்காக ஆலயத்தை நீ உருவாக்குன்னு சொல்லியிருக்காரு. இறைவன் சொன்னதை கேட்டு இவரும் நெல்லையப்பருக்கு ஒரு சன்னதி, காந்திமதிக்கு ஒரு சன்னதி, நடராஜருக்கு ஒரு சன்னதின்னு உருவாக்கியிருக்காருங்க. இது நடந்தது 18ஆம் நூற்றாண்டுலன்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் வெள்ளம் வந்திருக்கு. அந்த வெள்ளத்தினால அந்த ஆலயமே பாதிக்கப்பட்டிருக்கு. அதனால மறுபடியும் கோயில் கட்டணும்னு சொல்லிட்டு அந்த ஊர்ல இருக்கிற அழகப்ப முதலியார்கிட்ட போய் உதவி கேட்கிறாரு. அவர் வர்றதுக்கு முன்னாடி சிவன் முதலியார் கனவுலையும் வந்து தன் பக்தன் ஒருத்தன் வருவான், அவனுக்கு உதவி செய்யுமாறு சொல்றாராம். இந்த அழகப்ப முதலியார் தான் இந்த செப்பறை கோயிலுக்கான இடமும் கொடுத்து அந்த கோயில் நிர்வாகம் பண்றதுக்கான பண உதவி எல்லாமே செஞ்சிருக்காரு. ஒரு பக்கம் இந்த கோயில் கட்டின பிறகு இந்த சிற்பி கொண்டு வந்த முதலில் உருவாக்கப்பட்ட நடராஜர் மற்றும் காந்திமதி அம்பாளுடைய சிலையை கொண்டு வந்து இந்த கோயிலை வச்சு குடமுழுக்கு பண்ணியிருக்காங்கங்க. கோயிலோட ஓப்பனிங் டைம் பார்த்தீங்கன்னா காலையில் 7:30லேருந்து 10 மணிங்க. சாயந்தரம் 5 மணிக்கு மேலே ஓப்பன் பண்ணுறாங்க. இந்த கோயில் எப்படி உருவாக்கப்பட்டது, இதில் உள்ள நடராஜர் சிலை முதல் நடராஜர் சிலைன்னு ஏன் சொல்கிறோம் அப்படிங்கிற கதைகள் எல்லாமே டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. ஓகே மக்களே, இன்றைக்கி வீடியோ ரொம்பவே என்ஜாய் பண்ணியிருப்பீங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இதே மாதிரியான ஒரு சூப்பரான பிளேஸ் பற்றின ஃபுல் டீட்டெயிலோட நான் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். டாடா, பாய்.